காருக்குள்ள இருந்தது காதலனே கிடையாது, இருட்டுல நடந்தது காதலும் கிடையாது. கோவை சம்பவம் குறித்து வெளிவராத தகவல்கள் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். கோவை சட்டக்கல்லூரி மாணவி மீதான கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டுல சமூக அரசியல் விவாதங்களை தூண்டியிருக்கு. ரிஃப்ளெக்ட் வாய்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில மூத்த பத்திரிகையாளர் தமிழழகன் பாண்டியன் இந்த சம்பவத்தை பத்தி சமூக விழிப்புணர்வின்மையை விரிவா பேசியிருக்காரு. ஒரு பெண்ணுடைய செயல் முதல் குற்றமா இருக்கிறதுனாலையும் காவல்துறை உயர் அதிகாரிகளின் ஈடுபாட்டை சுட்டிக்காட்டவும் அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு. இதோட அதிமுகவுடைய அரசியல் உத்திகள், பாஜக திமுக இடையிலான மோதல்களையுமே அவர் விளக்கியிருக்காரு. கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா 350 ஏக்கர் காட்டு நிலம் தொழிலதிபர்கள் வாங்கினபடி 5 நட்சத்திர ஹோட்டல், மால் கட்டுமானத்துக்காக இருக்கிற எல்லாமே இருக்கு. இன்னைக்கு சமூக விரோதிகளுடைய தஞ்சம் அப்படின்னு இதை பாண்டியன் விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா அங்க நிறைய கஞ்சா புழக்கம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சமூக அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. முதல் விஷயம், அங்க கஞ்சா விற்பனை, டாஸ்மார்க், சாராயம், விபச்சாரம் எல்லாமே தான் நடக்குது. காவல்துறைக்கு இது தெரியாதா? இன்ஸ்பெக்டருக்கு கூட தெரியும். ஆனா மாமூல் வரனால தடுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையில பாத்தீங்கன்னா 11 மணிக்கு நடந்த வன்முறைக்கு பாதிக்கப்பட்ட மாணவி ஒன் டே ஆஃப், அதாவது ஒரு நாள் ஜாலியா அவங்க சந்திப்புக்காக லீவ் போட்டிருக்காங்க. இது மூலமா மோட்டார் சைக்கிள் விற்பனையாளரா இருக்கக்கூடிய இளைஞரை 10,000 ரூபாய்க்கு சந்திச்சதா கூறப்படுது. இது உண்மையா பொய்யானும் தெரியல. இவங்க கார்ல இருந்து காட்டுக்கு போன சமயத்துல 3 சட்டவிரோதிகள் தாக்கினதா வழக்கு தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம காவல்துறை ஒரே நாள்ல 3 குற்றவாளியையும் கைது செஞ்சு சுட்டதா சொல்லப்படுது. பாண்டியன் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை முதல் குற்றவாளியா குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஒன் டே மூலம் சந்திக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படின்றது முறையானதா அப்படின்னு கேட்டா கிடையாது. இரண்டாவது அந்த பையன், அடுத்து மூணாவதா இருக்கிறது காவல்துறையினர். ஏன்னா அவங்க கண்காணிக்கல அப்படின்ற ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அந்த காலத்துல காந்தி சொல்லிட்டு போயிட்டாரு, பெண் 12 மணிக்கு மேல தனியா நடக்கும் போதுதான் சுதந்திரம் கிடைச்சது அப்படின்ட்டுன்னு. பெண்ணுடைய பாதுகாப்புக்கு அவதான் பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. குடும்பம், அறிவு, சுய பாதுகாப்பு இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் குடும்பம், அறிவு, சுய பாதுகாப்பு தான் முதன்மை எல்லாத்துலயுமே. இது பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது என்ன விமர்சனம் வரும்னா, வன்முறையாளர்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க கூடாதுன்றதா இருக்கட்டும், காட்டுக்கு யாரு இவங்களை தனியா போக சொன்னது, நான் போனாலும் துணியை கழட்டிட்டு தான் போவேன், இந்த மாதிரி பதிலளிக்கிறதெல்லாம் நிறைய இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இது மக்களுடைய வன்மத்தையும் வெளிப்படுத்துது. சைபர் கிரைம் பிரிவு இத்தகைய ஆப்புகளை கண்காணிக்காம இருக்கிறது. காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் கூட இவற்றில் கஸ்டமர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 ஆண்டுக்கு முன்னாடி அமைச்சருடைய மகன் திருமணத்தின் சமயத்துல ஹோட்டல்ல நடந்த விபச்சார சம்பவத்துல உதாரணமா கூறி விபச்சார தடுப்பு பிரிவே உயர் அதிகாரிகளுக்கு சேவை செஞ்சிருக்குன்ற மாதிரியும் பேசுறாங்க. பல பெயரை சொல்லலாம், ஆனா சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம ஊடகங்கள் இதை வெளியிட மாட்டாங்க. காவல்துறை பயத்தினால மௌனம் காத்துக்கிட்டு இருக்குன்னு விமர்சிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள் சட்ட ஒழுங்கை விமர்சிக்கும் போது இது மலிவான அரசியல் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது அதிமுகவுடைய சமீபத்திய ஆலோசனை கூட்டத்துல அதிகார ஏக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில உட்கட்சி சண்டையிலிருந்து தப்புறதுக்காக விஜய பாஜக வழியாக இழுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த குற்றங்கள் சமூக விழிப்புணர்வின்மையினால தான் ஏற்படுது அப்படின்றத பாண்டியன் வலியுறுத்தி இருக்காரு. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.